இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்க்கலாம். காலையில் இன்றைக்கி விளக்கேற்றிட்டு நான் ஆக்சுவலாக தூங்கிட்டேன். எப்போவுமே தூங்க மாட்டேன். தூங்கி ஒரு செவன் ஓ கிளாக் தான் எழுந்தேன். எழுந்ததுக்கப்புறம் நம்ம டே எப்பவும் போல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. காலைக்கு இட்லி அண்டு தேங்காய் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சுட்டேன். ஏன்னா நான் செவன் தேர்ட்டிக்கு தான் எழுந்தேன் படுத்துட்டு. என் பையன் நைட்டு ஃபுல் நைட்டு தூங்கவே இல்லை. அவனுக்கு என்ன பண்ணுதோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ எழுந்தனால அவசர அவசரமாக செஞ்சாச்சு. பட் லஞ்சுக்கு நம்ம ஏதாவது குழம்பு ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும். ஏன்னா இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு kara kulambu வச்சுருந்தேன். அவங்களுக்கு இந்த மாதிரி பூண்டெல்லாம் நிறைய போட்டு kara kulambu இந்த மாதிரி செஞ்சால் பிடிக்கும். அதனால் அது போல் இன்றைக்கி செஞ்சு லஞ்சு முடிச்சிட்டேன். எங்களுக்கு kara kulambu ஓகே. இந்த kara kulambu நீங்கள் எப்போவுமே நார்மலாக செய்வோம்ல, அதே மெத்தட் தான் நானும் அதே மெத்தடில் தான் செய்வேன். பட் இந்த குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் புளி தண்ணி போட்டு கொதிக்குதுல்ல, அதுக்கப்புறமா வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே யூஸ்வலாக அது போல் தான் செய்வேன். ஒரு பக்கம் எங்களுக்கு இங்கே லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா என் பையன் அவர் ஏதோ செஞ்சுருக்காராம் வித்தியாசமாக, அது கூப்பிட்டு காமிச்சார். ஏதோ இது போல் லைனாக அடுக்கியிருக்காரு. இதுக்கு வந்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டு கிளாப் பண்ணிடணும், இல்லைன்னா கோச்சுப்பார். குழம்பு ரெடி. குழந்தைங்களுக்கு வெண்டைக்காய் பொரியல். எப்போவுமே எக் ஒன்று பாயில் பண்ணி கொடுப்பேன். இன்றைக்கி எக் பாயில் பண்ண டைம் இல்லை, அதனால் இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் ப்ளஸ் அப்பளம் அதோடு முடிச்சாச்சு. ஓகே, என் பெரிய பையன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டார். ரெண்டு பேருக்கும் சாப்பாடு ஊட்டி இவங்களை படுக்க வச்சாச்சு. ஆஃப்டர்நூன் இப்படியே தான் போச்சு. ஈவினிங் வந்து நாளைக்கு ஃப்ரைடேல, ஸோ அந்த ஃப்ரைடே ஒர்க்கை செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே சுத்தமாக சூப்பராக பண்ணியாச்சு. பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி குங்கும மஞ்சள்லாம் வச்சு நாளைக்கு மார்னிங் வந்து விளக்கேற்ற ரெடி. இந்த நெய்யில் சாரி எண்ணெயில் வந்து கொஞ்சம் நம்ம ஜவ்வாது போட்டு விளக்கேற்றுனா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் டின்னர். டின்னருக்கு தோசை அப்புறமா கொத்தமல்லி சட்னி செஞ்சு இன்றைக்கி டேவை முடிச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு டேயில் மீட் பண்ணலாம். Thank you, tata.